இளையராஜாவின் மேஜிக்கில் திரைப்படங்கள் நம்மை மகிழ்விக்கும். சில படங்கள் மனதை வருடும், இன்னும் சில இதயம் கனக்கச் செய்யும். ஆனால் சில திரைப்படங்கள் காலம் கடந்தும் சிறப்பாக நிலை பெற்றிருக்கிறது. கதையால், ஆக்கத்தினால், இசையால், தாக்கத்தினால், நிசப்தத்தின் இடைவெளிகளில் பிறக்கும் சத்தமற்ற உணர்வுகளால் மண்மூடிய விதையாக உயிர்ப்புடனே இன்று வரை இருக்கிறது. 1987ஆம் ஆண்டு வெளியான மணிரத்னத்தின் நாயகன் அப்படியான ஒரு படைப்பு. கமல்ஹாசனால் ஒளிரூட்டப்பட்ட வேலுநாயக்கர் என்ற மனிதனின் வாழ்க்கை கதை மட்டுமல்ல, இசைஞானியின் கரங்களால் இசையாக உயிர் பெற்ற ஆன்மாவும் கூட. நாயகன் கேங்ஸ்டரின் கதை மட்டுமல்ல, தந்தையை இழந்த 10 வயது சிறுவனின் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு குரல் கொடுக்கும் கோபம் கொண்ட இளைஞனின், தன்னை சுற்றியுள்ள ஏழை சமுதாயத்திற்கு உதவ நினைக்கக்கூடிய துணிந்து இருக்கக்கூடிய பெரிய மனிதனின் கதைதான். அவர் நல்லவரா கெட்டவரா என்று கடைசி வரை சொல்லவியலாத ஒரு வயதான தந்தையின், தாராவி மக்கள் தங்கள் உயிரையே கொடுக்க துணியும் ஒருவனின் கதை வேலுநாயக்கரின் கதைதான், சகாப்தத்தின் கதைதான். அந்த கதையின் ஒவ்வொரு பக்கத்திலும் நாயக்கரை நாம் தெரிந்து கொள்ளும் ஒவ்வொரு ஃப்ரேமிலும் இளையராஜா அவருடவே இசையாக பயணிக்கிறார். நாயக்கருக்கு மிக அருகிலிருந்து அவரை புரிந்து கொள்ள நமக்கு இடமளிக்கிறார். தமிழ் திரையுலகம் ஒரு ஒளி வடிவம் பெற்றால் அது தென்பாண்டி சீமையிலே என்று கூறலாம். திரைப்படத்தின் ஆரம்பத்தில் ஒரு படபடப்போடு தொடங்கும் இசை நம்முள் மெல்ல மெல்ல ஊறி இறங்கும். தூத்துக்குடியில் தந்தையை தன் கண்முன் பறிகொடுத்த அனாதை சிறுவனாய் வேலு ரயிலேறி பம்பாய் வந்திறங்கும் போது ராஜாவின் குரல் நெஞ்சை பிழியும் கனத்தத்துடன் எந்த பின்னணியும் இசையும் இல்லாமல் தென்பாண்டி சீமையிலே என நமது மனதில் பாரம் ஏற்றும். வேலுவின் துயரத்தை ராஜாவின் குரலில் உணரலாம். வேலு உசைன்பாயிடம் வந்து சேரும்போது அதே தென்பாண்டி சீமையிலே இப்போது கமல் குரலில் ஒரு மெல்லிய புல்லாங்குழல் பின்னணிசையோடு இதமாக வாலாட்டுகிறது, தாளாட்டுகிறது நம்மை தாளத்தோடு. நாயகன் படம் முழுவதும் பல பரிமாணங்களில் தென்பாண்டி சீமையிலே ஒலிப்பதையும் படத்தின் பாதியில் நம்மையும் அறியாமல் அந்த மெட்டுக்கு நம்மை ஒப்புக் கொடுப்பதும் விடுவதையும் யாராலும் மறுக்க முடியாது. நாயகன் படம் முழுவதும் பல பரிமாணங்களில் தென்பாண்டி சீமையிலே ஒலிப்பதையும் படத்தின் பாதியிலேயே நம்மையும் அறியாமல் அந்த மெட்டுக்கு நம்மை ஒப்புக் கொடுத்து விடுவதையும் யாராலும் தடுக்க முடியாது. வேலுநாயக்கர் என்ற கேங்ஸ்டரின் மென் உணர்வுகள் வெளிப்படும் இடமெல்லாம் தென்பாண்டி சீமையிலே பின்னணியில் ஒலிப்பதை காணலாம். ஒரு சகாப்தத்தின் சரிவைப் போல நாயக்கரின் மரணத்தின் மீது ஒலிக்கும் தென்பாண்டி சீமையிலே நம் தலையில் இடியை இறக்குவது போல பெரிய முரசு கொட்டி முடிவடையும். ஒரு ராஜ்யத்தின் வீழ்ச்சியை, ஒரு பெருங்கதையின் இறுதியை, ஒட்டுமொத்த மக்களின் அதிர்ச்சியை, சோகத்தை அந்த இறுதி முரசு கொட்டும் ஒலியில் பார்வையாளர்களுக்கு கடத்தியிருப்பார் இசைஞானி மணிரத்னம். இந்த படத்திற்கு பிரமாதமாக திரைக்கதை எழுதி இயக்கியுள்ளார்.
ஆனால் இசையால் ஒரு திரைக்கதை எழுதி இதனை இழைத்து இழைத்து இயக்கியுள்ளார் இசைஞானி இளையராஜா என்றால் அது மிகையல்ல. 4 பேருக்கு உதவணும்னா எதுவும் தப்பில்லை என்ற வசனத்தை அதனோடு இணைத்தே வரும் தென்பாண்டி சீமையிலே தொடக்க இசையோடு மட்டும் நம்மால் நினைவு கொள்ள முடியும். அதே போலதான் நீங்கள் நல்லவரா கெட்டவரா என்ற வசனம் வரும் இடமெல்லாம் அந்த வசனம் வெறுமனே பேசப்பட்டதல்ல, இசைக்கப்பட்டது. மணிரத்னம் படங்களில் வரும் வசனங்களை பேசாத உணர்வுகளை இருளும் ஒளியும் மௌனமும் பேசிவிடும். அப்படி எந்தெந்த இடங்களில் நிசப்தத்தை மட்டுமே இசையாக தந்து நம் ஆன்மாவை கிளற வேண்டும் என்பதற்காக நன்கு அறிந்து செய்தவர் இசைஞானி. முக்கிய வசனங்கள் வரும் பெரும்பாலான இடங்களில் பின்னணி இசை இருக்காது. ஆனால் அதன் முடிவிலோ தொடக்கத்திலோ செதுக்கிய அளவில் சில சின்ன சின்ன இசையை மீட்டியிருப்பார். அந்த இசை படம் முழுவதும் நம் மனதை வருடிக்கொண்டே மீட்டிக் கொண்டிருக்கும். விட்டுடுங்க அப்பா என்ற எல்லாத்தையும் நிறுத்துங்க என வேலுநாயக்கரின் மகள் அவரிடம் கெஞ்சும் போது இவர்களெல்லாம் நிறுத்த சொல்லு, நான் நிறுத்துகிறேன் என்று பேசுவார் கமல். ஐகானிக் காட்சி அந்த காட்சி. அதில் எந்த பின்னணி இசையும் இல்லாமல் ஒரே டேக்கில் கமல் இந்த வசனத்தை பேசி முடித்திருப்பார். கடைசியாக உங்கள் அம்மாவை நடுராத்திரி ஒருத்தன் சுட்டு கொன்னா பாரு, அவனை நிறுத்த சொல்லு, நான் நிறுத்துறேன் என்று கமல் குரல் உடையும் போது புல்லாங்குழல் பின்னணியில் தென்பாண்டி சீமையிலே உருகி ஓடும். யாராலும் இந்த காட்சியை சற்றும் கலங்காமல் பார்க்க முடியாது. துப்பாக்கி சத்தத்திற்கும் துயரத்திற்கும் குருதிக்கும் நடுவில் ஒரு சிறிய இளைப்பாறலை தருகிறார் இளையராஜா. இப்பாடலின் வாயிலாக விலைமாது விடுதியில் நாயகியை சந்திக்கிறார் வேலு. நாளைக்கு கணக்கு பரீட்சை, அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக விட்டுறீங்களா என கேட்கும் நாயகி சரண்யாவின் முகத்தை காண கட்டில் கடந்து வருவார். ஒரு மெல்லிய சஸ்பென்ஸ் போன்ற பின்னணியில் ஒலிக்கும். ஸ்கூலில் படிக்கிறியா என வேலு கேட்க மருளும் பூனை போல பெரிய பெரிய கண்களுடன் உம் கொட்டுவார் சரண்யா. எந்த ஸ்கூல்? தாதாபாய் நவ்ரோஜி ஸ்கூல். என்ன படிக்கிற? SSLC. அந்த கால 11ஆம் வகுப்பு. ஒரு 16 வயது பள்ளிக்கூட பெண்ணுக்கா இந்த நிலை என பரிதாபமும் புணர வந்தவனிடம் கணக்கு பரீட்சை படிக்க நேரம் கெட்ட பெண்ணை பற்றியும் தெரிந்து கொள்ளும் ஆர்வமும், அவளை பார்த்தவுடன் வேலுவின் வெட்டப்பட்ட இதயத்தின் இடுக்கில் பூத்த காதலும் என அனைத்து உணர்வுகளுக்குமான பின்னணியை ராஜாவின் வயலின்கள் மீட்ட நாம் அந்த காட்சியில் கணத்தில் அசைவற்று போயிருப்போம். மிகவும் கடினமான மனிதர்களுக்குள் கூட ஒரு மென்மையான பக்கம் இருக்கும். இரத்தத்திலும் துரோகத்திலும் கூட ஒரு பூ பூக்கத்தான் செய்கிறது. அதுபோல மலர்ந்தது நீ ஒரு காதல் சங்கீதம் பாடல். ஹிந்துஸ்தானி தேஸ் ராகத்தில் அமைந்த இந்த பாடல் அந்த ராகத்துக்கே உரிய தனித்தன்மையான இதமான காதலையும் தெய்வீகத்தையும் கலந்து காதுகளில் பாய்ச்சும். நாயகி அறிமுகத்துக்கு முன்னர் நான் சிரித்தால் தீபாவளி, கொண்டாடி கழிக்க, அந்திமலை மேகம் என படத்தின் எல்லா பாடல்களையும் புலமைப்பித்தன் எழுதியிருந்தாலும் நிலா அது வானத்து மேல பாடலை எழுதியவர் பாடியவர் இசைஞானி. தென்பாண்டி சீமையிலே அளவைப்பவர் நிலா அது வானத்து மேலையில் போதையேற்றி குத்தாட்டம் போட வைப்பார். நிலாவை நிலாவாக்கியதும் அந்த பாடலின் முக்கியமான வைஃப். படத்தில் எங்கே எப்போது இசையை கைவிட வேண்டும் என்று அறிந்தவரும் அவரே. ஒரு நிமிடத்தில் இசை மறைந்து ஒரு மூச்சு, ஒரு குழந்தையின் குரல் அல்லது இதய துடிப்பு மட்டும் கேட்கும்.
அந்த மௌனமே மிகப்பெரிய இசையாக தோன்றும். உண்மையான இசை ஒளியில் இல்லை, உணர்வில்தான் உள்ளது என்பதை படம் முழுக்க உணர்த்தியிருப்பார். 32 ஆண்டுகள் கடந்தும் நாயகன் இன்னும் தமிழ் திரையுலகின் பெரும் படைப்பாக பொக்கிஷமாக இருக்கிறது. நாயகனின் தோற்றம் கமலாகவும் இதயம் மணிரத்னமாகவும் அதன் துடிப்பு இசைஞானியாகவும் நிலை பெற்று நிற்கிறது. இளையராஜா நாயகனுக்காக இசையமைக்கவில்லை, அவர் நாயகனாகவே மாறி இசையமைத்தார். நாயகன் மீண்டும் வெளியிடப்படும் இந்நாளில் நாமும் நாயகனை மீண்டும் மீண்டும் பார்ப்போம். இதுபோல பல படைப்புகள் வளர நாம் சினிமாவை போற்றி பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.